வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு சப்தாம்சம். அதை டி செவன் சார்ட் என்று சொல்வார்கள். சப்தாம்சம் என்பது குழந்தைகளை பற்றி தெரிவிப்பது. சப்தாம்சம் என்பது முப்பது டிகிரி ஒரு ராசியை ஏ அதாவது ஏழு பாகமாக பிரிப்பது. நான்கு பாகை பதினேழு கலை எட்டு மினிட் அப்படி ஆக ஏழு பாகம். சப்தாம்சத்தில் உள்ள என்னென்ன விஷயம் என்பதை வரிசலாக சொல்லிக்கொண்டு வரோம். பாயிண்ட் நம்பர் ஒன், சப்தாம்சத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் புகழ்பெற்ற குழந்தை பிறப்பார்கள். இரண்டு, சப்தாம்சத்தில் ஐந்தாம் அதிபதிக்கும் ஒன்பதாம் அதிபதிக்கும் சம்பந்தம் ஏற்பட்டால் குழந்தைகள் அயல்நாடு செல்லும் யோகம் உடையவர்கள். அடுத்து சப்தாம்சத்தில் ஐந்தாம் அதிபதி குரு பலம் அற்று இருந்தால் தன் சொல்லுக்கு கொஞ்சம் கருத்து மாறு வேறுபாடு தெரிவிக்கும் குழந்தைகளாக இருப்பார்கள். அதாவது குரு ஐந்தில் இருந்தாலும் சரி, ஐந்தாம் அதிபதி பலமற்று இருந்தாலும் சரி. அடுத்தது நான்காவது, சப்தாம்சத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டாக அமையும் நிலை. அப்படி இருந்தால் குழந்தைகள் நம்மளை விட்டு பிரிந்து இருப்பார்கள். அவர்களால் சில அனுகூலங்களை அடைய முடியா அடைய முடியாத ஒரு சூழ்நிலையை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழல் அமைந்துவிடும். அடுத்தது ஐந்து, சப்தாம்சத்தில் ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால், ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியுடனும் கூடியிருந்தால் அல்லது சம்பந்தம் பெற்றால் குரு ஐந்தில் இருந்தாலும் குழந்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரும். குழந்தைகளுக்காகவே பாடுபட வேண்டிய ஒரு சூழலும் வரும். அடுத்தது சப்தாம்சத்தில் சந்திரன் எட்டில் இருந்தால் பெண் குழந்தையை பெறும் பாக்கியம் உண்டாகும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட், ராகு நாலில் இருந்து நான்காம் அதிபதி ஆட்சி பெற்று ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தை பெறும் பாக்கியம். ராகு செவ்வாய் நிலையே மேலே சொன்ன நிலையில் ஆண் குழந்தை பிறப்பதற்கு காணப்பட்டது. ராகு மேஷத்தில் பலம், துலாத்திலும் பலம். அடுத்தது எட்டாவது பாயிண்ட், ஐந்தாம் அதிபதி செவ்வாய்க்கு ஆறாம் அதிபதியின் சம்பந்தம் ஏற்பட்டால் பிள்ளைகளை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது அந்த தசாபுத்தியில் ஏற்படும். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட், சூரியன் சனி சம்பந்தம் தந்தை மகன் உறவில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அடுத்தது பதினொன்று, கோச்சாரத்தில் குரு ஐந்தாம் பாவம் ஐந்தாம் அதிபதிக்கு சம்பந்தம் படும் காலம் குழந்தை பிறக்கும்.
அடுத்தது பத்து, ஒன்பதாம் அதிபதிக்கு வக்ரம் பெற்ற கிரகத்தின் தொடர்பு ஏற்பட்டால் தந்தையின் உறவு சுமூகமாக இராது. அடுத்தது பன்னிரண்டு பாயிண்ட், பெண்கள் ஜாதகத்தில் லக்னம், உபபதா, நவாம்ச லக்னம், சப்தாம்சம், காரகாம்சம் இவற்றிற்கு ஒன்பதாம் பாவம் பலமாக இருக்க வேண்டும். இருந்தால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் உண்டு. பதிமூன்று, ஏழாம் பாவத்திற்கு குரு, சூரியன், ராகு சம்பந்தப்பட்டாலும் அதன் அதிபதிக்கு இதே கிரகங்கள் சம்பந்தப்பட்டாலும் ஆண் குழந்தைகள் உண்டு என்பது ஒரு விதி. அடுத்தது பதினான்கு, புத்திரக்காரகன் வக்கிரம் பெற்று பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தை பாக்கியம் உண்டு. நெக்ஸ்ட் பதினைந்து, ராசியில் குருவுக்கு ஆறு பன்னெண்டில் ராகு கேது இருந்தால் குழந்தைகளால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடாத ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணும் குழந்தை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரச்சனைன்றது இல்லாமல் இல்லை, யார் கொடுத்தாலும் என்ன, அவ்வளோதான், போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்தது பதினாறு, நடக்கும் தசாபுத்தி அந்தரநாதர்கள் இருக்கும் நட்சத்திர அதிபதிகள் பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தை, ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தை. ஆக உங்களுக்கு இந்த சப்தாம்சம் என்பது ஒரு குழந்தைகளை பற்றிய ஒரு நிலையை நாம் உணர ஒரு வழி வகிக்கின்றது. சப்தாம்சம் சார் நவாம்சம், ராசி, தசாம்சம் போல அதுவும் ஒரு முக்கியத்துவம் அதற்கும் தர வேண்டும். அவ்வளவுதான். அதை கொண்டு ஓரளவு நாம் கணித்து விடலாம், இப்படிதான் ஒரு நிலைமை நமக்கு இருக்கும், இதை இப்படி கையாண்டால் சரியாகலாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.